அபி, அனு, ஆகாஷ் மூணு பேருமே சேர்ந்து ராகவை தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டே வரும்போது அந்த ரவுடிங்க எல்லாருமே அங்கே குடிச்சிட்டு அப்படியே இருக்காங்க. இங்கே பாருங்க, இவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியை பார்த்து அபி கேட்குறாங்க. அவன் குடிச்சிருக்கான் அபி, அவன்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கான், அவன் எதுவுமே சொல்ல மாட்டான், வா போய் தேடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் தேடுறாங்க. ராகவ் ராகவ் சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃபாதர் அந்த பக்கமாக வராரு. வந்த உடனே ஃபோட்டோவை காட்டுறாங்க. இங்கே பாருங்க, இவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லையம்மா, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதர் கூட இருந்த அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு போறாங்க. அபி அழறாங்க, கத்துறாங்க, பயங்கரமா கத்துறாங்க. ராகவ் பக்கத்துல இருக்க அந்த சாமி கயிறை ஒரு பைத்தியக்காரன் எடுத்துட்டு அப்படி சுத்திட்டு இருக்கான். சுத்திட்டு இருக்கும்போது இது யாருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்கறான். அப்ப அபி அப்படி திரும்பி பாக்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே கிட்ட வராங்க. இது ராகவோட கையில நான் கட்டின கயிறாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி பாக்குறாங்க. ராகவ் எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. அப்படியே தேம்பி தேம்பி அழறாங்க. எனக்கு என்னவோ இது எல்லாமே முரளியோட வேலையா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்லையே, நான் ஃபோன் பண்ணேன், அவன் வீட்டில் தானே இருக்கான், அவன் மேலே எனக்கு எந்த சந்தேகமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்றாரு. ராகவ் எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி எல்லாமே தேடுறாங்க. மறுபடியும் அந்த ஃபாதர் அந்த பக்கமா வராரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, இங்க பாருங்க, இவர் நல்லா தெரியுமா, ஒரு வாட்டி நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் கிட்ட காட்டுறாங்க. ஆ தெரியுதுமா, இவர் வந்து அந்த பட்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால நெத்தியில எனக்கு தெரியல, நல்லா தெரியுது, இவர் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வந்துட்டு போனாரு, இங்க வந்து ஒரு பணத்தை மூணு பணத்தையும் புதைச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் சொல்றாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து ராகவோட போட்டோவை காட்டுறாரு. இவரை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இவர் இறந்துட்டாரே, இவரை தான் பாக்ஸ்ல வச்சு மூடி உள்ள இப்பதான் புதைச்சோம், நான் தான் எல்லாமே ப்ரே எல்லாமே நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அழறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அபி ரா எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்து எந்த குழியில இருக்காருன்னு தெரியலையே, எனக்கும் தெரியலம்மா, எந்த குழியில புதைச்சாங்கன்னு எனக்கும் தெரியல, மூணு பேரையும் புதைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதர் ஊர் மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. தயவு செய்து மூணுத்தையும் எடுங்க, மூணு மூணு பேருமே எடுங்க, நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஆகாஷ் அனு மூணு பேருமே சேர்ந்து கத்துறாங்க, அழறாங்க. அந்த அந்த பழத்தை எல்லாத்தையுமே அப்படியே நோண்டுறாங்க. ஒரு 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 ஒவ்வொருத்தரா எடுக்கிறாங்க. எடுத்தா இவர் இல்லை, இவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. மூணாவதா எடுக்கும்போது ராகவ் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அபி அப்படியே கத்துறாங்க, ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி அப்படியே தூக்கி மடியில வச்சுக்கிறாங்க. மடியில வச்சுட்டு எழுந்துருங்க ராகவ், எழுந்துருங்க, தயவு செய்து எழுந்துருங்க, நான் வந்துட்டேன் உங்க அபி, நான் வந்துட்டேன், எழுந்துருங்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுப்புறாங்க. ஆனா அவர் எழுந்துக்கவே இல்லை. மூச்சு காத்தா அப்படியே கொடுக்குறாங்க, வாயோட வாய் வச்சு அப்படியே ஊத்துறாங்க, ராகவ் எழுந்துருங்கன்னு. அப்படியே கொஞ்சம் பாக்குறாரு. இல்லை, இதுக்கும் மேல இவர் இங்க இருந்தா நல்லா இருக்காது, நம்ம கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். இவர் இவ்வளோ நேரம் உள்ள இருந்திருக்காரு மண்ணுக்கு அடியில, இவருக்கு வேற மூச்சு திணறல இருக்கு, கண்டிப்பா இவரை காப்பாத்தணும், ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. வா அபி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராக அந்த ராகவ மூணு பேருமே சேர்ந்து அங்கிருந்து அப்படியே கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்குறாங்க. டாக்டர் இவர் வந்து மண்ணுக்கு அடியில இருந்தாரு, இப்போ இவருக்கு மூச்சு பேச்சே இல்லை அப்படின்னு நடந்து எல்லாத்தையுமே அபி சொல்றாங்க. சரி நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உள்ள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்துட்டு வெளியே அப்படியே அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் உங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது ராகவ், நான் இருக்கேன் ராகவ், உங்களுக்கு எதுவுமே ஆகாது, முருகா எப்படியாவது என்னோட ராகவை காப்பாற்றிக்கிட்டு கொடுத்துரு முருகா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அப்படியே அழுதுகிட்டு வெளியே இருக்காங்க. அவர் ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு, ஓகே அவங்களுக்கு அவருக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க.
அபி அப்படியே உள்ளே போகிறாங்க. போனோடனே அப்படியே ராகவ பார்க்குறாரு. ராகவ அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. பார்த்தோன்னே அபி அப்படியே ஏன்டா ஏன்டா இப்படிலாம் பண்ண, என்ன எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த, ஏன்டா எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக அழறாங்க. ராகவ அப்படியே பொறுமையாக பார்க்குறாரு. பார்த்துட்டு பேசுகிறாரு. அபி என்னை மன்னிச்சிட்டு அபி, நான் உன் மேலே சந்தேகப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிட்டு அபி அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அதுவா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட நெத்தியில் அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. முத்தம் கொடுத்துட்டு அப்படியே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. என் எதுக்காக நீ இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த, உங்கள் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அபி பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் முரளி இருக்காரு, அஞ்சலியும் இருக்காங்க. அஞ்சலி வந்து எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மம்மா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், இப்போ தான் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன், உங்களை நான் நல்லா பார்த்துப்பேன், நீங்கள் போயிட்டு வளகாப்புக்கு ரெடி ஆகுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஆ சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே அஞ்சலி போகிறாங்க. அப்போ முரளி யோசிக்கிறாரு, போங்க அம்மம்மா போங்க, இன்னையோட உங்கள் கதை முடிஞ்சுது, உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட்டை எடுக்கிறாரு. எடுத்து அப்படியே கையில் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களை இன்னியோட காலி பண்ணிடுறேன், உங்கள் வயிற்றில் இருக்க குழந்தை அப்படியே வயிற்றுலேயே செத்து போகணும், திரும்பி வரவே கூடாது, நான் வரவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ அஞ்சலி கேட்குறாங்க, இல்லை அபி இன்னும் ஃபோன் பண்ணாளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆ அபி நைட்டே எனக்கு ஃபோன் பண்ணிட்டா, காலைல வந்துடுறேன்னு சொல்லிட்டா, வளகாப்புக்கு கரெக்டாக வந்துருவா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வளகாப்புக்கு வந்துருவாங்களா, எப்படி வராங்கன்னு நான் பார்க்குறேன். அந்த ராகவ் செத்து நூலாய் தான் வருவான், அவன் வரவே மாட்டான், அவன் மண்ணுக்குள்ளே இருக்கிறது யாருக்குமே தெரியாது, அவன் கதையை நான் முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கர சந்தோஷமாக அப்படி நக்கலாக பார்க்குறாரு. அப்போ சுந்தரி முரளியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே யோசிக்கிறாங்க, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்குன்னு தெரியுது, ஆனால் நீ என்ன பண்ணன்னு தெரியலையே, யாரை என்ன பண்ணன்னு ஒன்றுமே புரியலையே, என்கிட்ட வேற இவன் எதுவுமே சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி முரளியே பார்க்குறாங்க. அத்தை அவன் கதையை நான் முடிச்சிட்டேன், அத்தை அவன் கதையை நான் முடிச்சிட்டேன், என்னோட அபிச்சலம் எனக்கு தான் அத்தை, நான் யாருக்காகவும் என்னோட அபிச்சலத்தை விட்டு கொடுக்கவே மாட்டேன், இனிமேல் என் அபிச்சலத்தை கல்யாணம் பண்ணும், என் அபியோட நான் சந்தோஷமாக வாழ போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கே அந்த முரளி அப்படியே வராரு. வந்த உடனே சுந்தரி கேட்குறாங்க, என்ன எதுவுமே சொல்லவே மாட்டேற, என்ன தான் பண்ண, என்ன தான் பிளான் வச்சிருக்க அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் இப்போ எதுவுமே சொல்ல போகிறது இல்லை, உங்ககிட்ட இல்லை யாருக்கிட்டையுமே நான் சொல்ல மாட்டேன், அந்த எல்லாமே நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இல்லை இப்போ என்ன பண்ண ஒன்றுமே புரியல, அபியை தேடி அபி போயிருக்காங்க, ராகவ எங்கே என்ன என்ன ஆனானே தெரியல, எதுவுமே சொல்ல மாட்டேறியே அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்ல காரியம் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு ஒன்றுமே தெரியலையே, ஏதாவது கேட்டால் கூட ரொம்ப திமிரா பேசிட்டு போகிறான், ஒன்றுமே சொல்ல மாட்டானே, ஐயோ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க.
ராகவ் கண்ணு முழிச்ச உடனே அனு ஆகாஷ் எல்லாருமே உள்ளே வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகவ் உனக்கு இப்போ ஒன்றும் இல்லைல்ல, உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு அனுவும் கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நீங்கள் எப்படி மண்ணுக்குள்ளே போன, என்ன நடந்தது, ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அபி ஆகா ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே அந்த முரளி கிருஷ்ணா, அவன் தான் அவன் தான் எல்லாமே பண்ணியிருக்கான் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அவனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. எனக்கு என்னமோ அவனோட வாய்ஸ் மாதிரி தான் இருந்தது, ஆனால் விவேக்கோட ஆளுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு பேசினா மாதிரி இருந்தது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லையே அதில் தானே இருக்கான், அவன் எப்படி இதெல்லாம் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. அவனா அவன் கிரிமினல், அவன் அவன் பயங்கரமாக யோசிக்கிறவன், எல்லாமே பிளான் பண்ணி பண்ணுவான் அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க. அவனை விடக்கூடாது, அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு அபி, உன்கிட்ட நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், எடுத்தேன் கவுத்தன் எந்த விஷயத்தையும் நீ பண்ணக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இரு அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இல்லை அஞ்சலி அக்கா அங்கே தனியாக இருக்காங்க, கண்டிப்பாக அவன் ஏதாவது ஒரு பிளான் போடுவான். அனு ஆகாஷ் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே போங்க, நானும் அபியும் பின்னாடியே வரோம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனு அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ராகவ் இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நம்ம டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வளகாப்புக்கு கரெக்டான டைமுக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி, அக்காவோட வளகாப்புக்கு நம்ம கரெக்டாக போகணும், ஆனால் இங்கே நடந்த எதையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை, இங்கே நடந்த எதையுமே நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அஞ்சலி அக்கா தாங்க மாட்டாங்க, அவன் கெட்டவனை நிரூபிக்கிற வைக்கிறோம் நான் பொறுமையாக தான் இருப்பேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் ரொம்ப சந்தோஷப்பட்டார். சரி அபி, நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் கேளு, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு அபிக்கிட்ட.